ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திர அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகா விஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, சரராசி இந்த கடகராசி. இந்த ராசிநாதன் சந்திர பகவான் மனோகாரன் ஆவார். இந்த ராசியில் தான் முழுமையான ஆட்சி பலமும் குரு பகவான் உச்ச பலம் பெறும் அருமையாக பூர்வ புண்ணியம் பெற்ற முற்பயிர் செய்த நல்ல தவபயன் காரணமாக இப்பிறவியில் ஒரு குழந்தை கடகராசியில் அவதாரம் செய்கிறது. பூமியில் ஒளியின் ராசிகளான சூரிய பகவானும் சந்திர பகவானும் தான் ஒளியின் நாயகர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களை வைத்துத்தான் மற்ற கிரகங்களின் யோகத்தை கணக்கிடலாம். அந்த வகையில் இந்த ராசிக்கு உள்ள சந்திர பகவான் இவர்களுக்கு நல்ல மனோபலத்தையும் தைரியத்தையும் கொடுத்து பூமியின் புதைபொருள் யோகத்தையும் மற்றும் ஆச்சரியமான அதிசயமான யோகங்களையும் செய்ய காத்திருக்கிறார். இவர்கள் வாழ்க்கையில் இந்த நவம்பர் மாதம் என்று பார்க்கும் பொழுது இன்று ஏகாதசி திதி என்று இந்த சனிக்கிழமை பிறக்கும் நவம்பர் ஒன்றாம் தேதி காலபுருஷனுக்கு பதினொன்று என்று சொல்லக்கூடிய கும்பராசியான சதய நட்சத்திரத்தில் அவதாரம் செய்கின்றது. இந்த மாதம் முழுவதும் இந்த கடகராசிக்காரர்கள் பிரம்மாண்டமாய் ஆச்சரியமான சம்பவமும் அதிசயமான நிகழ்வுகளும் நிறைய நடக்க இருக்கின்றன. ஏனெனில் பொதுவாகவே இந்த கடகராசிக்கு ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலேயே ஐந்துக்குரியவன் ஆட்சி பலம் பெறுகிறார் செவ்வாய் பகவான். இந்த மாதம் முழுவதும் இந்த செவ்வாய் பகவான் ஐந்துக்குரியவன் ஆட்சி பெற்று பத்துக்குரியவனாகி ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்குரியவன் ஆட்சி பெற்று அவருடைய உச்சக்குரு பார்வை பார்க்கும் பொழுது உங்களுக்கு குலதெய்வத்தின் குருவர்னாலும் குழந்தைகளினாலும் அதிர்ஷ்டங்கள் ஆதாயங்கள் அதிக போகுது. மற்றும் சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வெறும் சுப செய்தி வரப்போகிறது. சிலருக்கு மண்மனை சிறச்சொத்துக்களை அடுக்குமாடி யோகங்களையும் வாங்கி குவிக்க போறாங்க இந்த கடகராசிக்காரங்க. ஆக மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரருக்கு இந்த யோகக்காரன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான்லாம் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் ஆச்சரியமான சம்பவமும் அதிசயமான நிகழ்வுகளும் நடக்க இருக்கின்றன. முடிந்தால் இவர்கள் இந்த காலகட்டங்களில் அறுபடை முருகர் திருத்தலம் வள்ளி தெய்வானிடம் கூடிய முருகர் பெருமானை சென்று இவர்கள் வழிபட்டு வருவது யுத்தமம் தரும். மேலும் அருகிலுள்ள ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முடிந்தால் இந்த நான்கு வாரம் நடக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை அல்லது தினந்தோறும் வரும் செவ்வாய் ஹோரையில் இவர்கள் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வள்ளி தெய்வான கூடிய முருகப்பெருமானை உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
என்று என் அப்பன் முருகப்பெருமானை முழுமையாக வழிபடும் யோகங்களும் மிகப்பெரிய பட்டங்களும் பதவிகளும் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மாதத்துக்குள் தேடி வருவது உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது பார்வையை இந்த விருச்சகத்தை பார்க்கும்போது யோகங்கள் வரக்கூடிய யோகமும், ஏழாம் வீட்டை பார்க்கும்போது நல்ல கூட்டாளியெல்லாம் கணவழி ஆதாயத்தினாலும் மனைவழி ஆதாயத்தினாலும் யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஒன்பதுல சனி பகவான் உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து திடீர் பணபரவைகளை கொடுத்து லாட்டரி புதையல் யோகத்தை கொடுத்து இந்த காலகட்ட எதிர்பாராத சிறச்சொத்து யோகத்தை குவிப்பது இது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜ யோக நிகழ்வு நடக்க இனிமேல் நீங்கள் பனிரெண்டு வருடம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமாங்கம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் இந்த கடகராசிக்கு ராஜயோகாதிபதியாக குரு பகவான் ராசியிலேயே உச்சம் பெற்று ஒளிமயமான ஒன்பதாவது பார்வையை இந்த க மீனராசி உள்ள சனீஸ்வர பகவானை பார்க்கும்பொழுது இந்த சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய ராஜ யோக நிகழ்வுகளையும் ராஜாங்க பதவிகளையும் தேடி தருவது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் பன்னெண்டுக்குரியவராகி புதன் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரமான இந்த துலாம் வீட்டில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகமும் நான்காம் வீட்டில் இருந்து கொண்டு இந்த மாதம் முழுவதும் பத்தாம் எட்டை பார்ப்பார். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். சிலருக்கு தொழில் ஆதாயங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் கமிஷன், கான்ட்ராக்ட் கையெழுத்து போட யோகம் ஏற்படும். சிலருக்கு புதிய தொழில் ஆர்வம் அதிகம் அதிகரிக்கும். இந்த பதினேழு பதினொன்று அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதி வரும் சூரிய பகவான் உங்கள் ராசியில் நான்காம் தனக்காரன் நான்காம் வீட்டில் உட்கார்ந்து செவ்வாயுடன் சுறுசுறுப்பாய் இவர் லாபத்தை பார்க்கும் பொழுது இந்த பதினேழு பதினொன்றுக்கு பிறகு கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த பதினேழு பதினொன்றுக்கு பிறகு வரும் இந்த சூரிய பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் உற்சாகமான யோகத்தையும் உத்வேகமான யாகத்தையும் மிகப்பெரிய பெரும் தனவரவையும் குறிப்பு தனக்காரன் உண்மை. இது யாரும் மாற்ற முடியாது. இந்த பதினேழு பதினொன்றுக்கு பிறகு இந்த கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய சம்பவங்களும் சாதனைகளும் செய்வாங்க. சிலருக்கு அரசாங்க வழி ஆதாயமும் சிலருக்கு அரசியலில் தொடர்பும் ஏற்பட்டு மிகப்பெரிய தனவரவு பணவரவு பொருள் வரவு ஏற்பட்டு அரசாங்கத்தை கதிகளுக்கு வைக்கும் அளவுக்கு மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராயிருக்கும். அமைச்சர் பதவி கொண்ட பதவிகளும் மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளும் இந்த கடகராசி சூரிய பகவான் தருவது இந்த பதினேழு பதினொன்றுக்கு பிறகு உண்மை. இந்த மூணு பதினொன்றுக்கு பிறகு வரும் சூரிய சுக்கிர பயிற்சி இருபத்தி ஆறு பதினொன்று வரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் அவர் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிலே உட்கார்ந்து பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படும், மிகப்பெரிய யோகங்கள் ஏற்படும், மிகப்பெரிய தனவரவு பணவரவு நிகழ்வுகள் இந்த கடகராசிக்காரருக்கு இந்த நவம்பர் மாதத்துக்குள் நடந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு அஷ்டமச்சனமான எட்டாம் இடத்தில் கரும்பாம்பு ராகு பகவான் இருந்தாலும் இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் காலபுருஷுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் இருப்பதா இந்த மீனமனையை குரு பகவான் பார்ப்பதால் திடீர் பணவரவும் திடீர் யோகங்களும் ஏற்பட்ட இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கை அதீதமாய் ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கும் நிகழ்வு ஏற்படும். உடம்பில் சிறு சிறு கோளாறுகள் ஏற்பட்டு அதை சரி அதையும் குரு பகவானின் பார்வையினால் இந்த அஷ்டம சன உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை இந்த குரு பகவான் உடம்பில் உபாதைகள் குறைந்து யோகங்கள் விருத்தடையும். இந்த காலகட்டங்களில் முடிந்தால் உடம்பில் உள்ள உபாதைகள் குறைய, கரும்பாபு ராகுவின் உபத்திரம் குறைய முடிந்தால் நீங்கள் அவசியம் ராகு பகவான் ஆலயம் சென்று விளக்கு போட்டு ராகு ஆலயம் வரலாம், அல்லது துர்காதேவிக்கு விளக்கு போட்டு வரலாம். இல்லையெனில் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் ஆலயம் சென்று அவருக்கும் நீங்கள் நல்லெண்ணெய் தீபமிட்டு விளக்கு போட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைக்கும். யாகங்கள் செய்வதற்கான பலனும் இந்த காலகட்ட இந்த கடகராசிக்கு கிடைக்கும். முடிந்தால் மேலும் உங்களுக்கு மகா யோகத்தை தரக்கூடிய உங்கள் ராசிக்கு இரண்டு என்று சூரிய பகவான், சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து ஐந்தாம் எட்டு பதினேழு பதினேழுக்கு சுறுசுறுப்பு செயல் உள்ளவராகவும் மண்மனை ஸ்திர சொத்துக்களை அமைக்கக்கூடியவராகவும் லாபங்கள் பலபடி கூடியவராக இருப்பதனால் நீங்கள் முடிந்தால் இந்த கடகராசிக்காரர்கள் தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை அருகில் உள்ள சிவாலயம் சென்று சிவாலயத்திற்கு நீங்கள் பாலாபிஷேகம் செய்து சிவபெருமானை நந்தியையும் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை முடிந்தால் இந்த மாதத்திற்குள் கும்பகோணம் அருகிலுள்ள சூரியனார் ஆலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணியில் முதல் ஏழு மணிக்குள் இந்த சூரிய ஹோரையில் நாற்பத்தி ஆறு நெய் தீபங்கள் விட்டு சூரிய பகவானை வழிபட்டு நீங்கள் கோதுமை தானம் பண்ணி கோதுமையினால் அர்ச்சித்து பண்ணி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகங்கள் பல கிடக்கும். இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய யாகங்கள் செய்வதற்கான பலனும் இந்த சூரியனார் கோயில் போயில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் சேரும். சகோதர சகோதரர்களை, சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் மாதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று முழுமையாய் நீங்கள் சூரிய பகவானையும் வழிபட்டு தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று சொல்லக்கூடிய இந்த தனாதிபதி சூரிய பகவானா உங்களுக்கு இந்த காலங்களில் அரசாங்க வழி ஆதாயங்கள் கிடைத்து மிகப்பெரிய தனவரவு பணவரவு குபேர தனையம் கொடுத்து இந்த மாதத்திற்குள் இந்த ஆமாம் நவம்பருக்குள் இந்த கடகராசிகள் மிகப்பெரிய சம்பவமும் அதிசயமாக நிகழ்ந்து நீங்கள் யார் என்பது நிரூபிக்கக்கூடிய காலங்களாம் இந்த நவம்பருக்குள் அமைவப்போது நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.